மாமாய், மாமாய்,
என்ன புள்ள?
கஞ்சி எடுத்துன்னு வந்திருக்கேன்.
இதோ வரேன். அப்பா அப்பா, காயத்ரி கஞ்சி கொண்டு வந்திருக்காளாம், வாங்க சாப்பிட்டு வந்துடும்.
என்னப்பா? நல்லவனே வா, சாப்பிட்டு வந்துடலாம்.
என்ன மாமா சொல்றீங்க?
இல்லை, பசி நேரம் மழை வர்ற மாதிரி இருக்கு, அதை பற்றி தான் சொல்கிறேன் மாப்பிள்ள.
ஆ ஆ ஆ ஆ
தம்பிட்ட கொடுமா, நான் மூடியில் சாப்பிட்டுக்கிறேம்மா, தம்பிட்ட கொடுமா.
வேற தட்டு இல்லையேப்பா.
கொஞ்சமாக போடுமா, கொஞ்சமாக போடு, போதும் போதும் போதும்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
மாமா, காரம் அதிகமாயிடுச்சா மாமா?
யாரும்மா சொல்லுது? நல்லா இருக்குமா? பெரியவனே எப்படி இருக்கு?
பரவாயில்லப்பா, ரொம்ப அருமையாக இருக்குப்பா, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
அந்த குழம்புடுமா. என்னம்மா குழம்பு இவ்வளோ காரமாக இருக்கு? என்ன பொண்ணுமா நீ? உன் குழம்பு காரமாக இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் காட்டிக்காமல் சாப்பிட்டு போயிட்டாங்க. நல்ல குடும்பத்தில் பொண்ணு கொடுத்துருக்கேன், பார்த்து நடந்துக்குமா.
சரிங்கப்பா.
ஆ எதுக்கு என்னத்துக்கு? நான் சொன்னதை மட்டும் செய், புரியுதா? இதுக்கு மேல நீயே தனியா பிளான்.
அண்ணே அண்ணே,
ஒரு நிமிஷம், ஏன் பதற சொல்லு.
நம்ம கிட்ட நிலத்து பத்திரம் வச்சுட்டு காசு வாங்கிட்டு போனாலேண்ணே, அவன் வந்து குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டானே.
ம், இதை தாண்டா எதிர்பார்த்தேன்.
நேத்து இடத்த வித்து பத்திரம் போட்ட மூணு பேரும் ஜமீன் காட்டுக்குள்ள செத்து கிடக்குறாங்க, வாங்கடா. ஐயா தோரா ஜமீன் காட்டுல செத்து கிடக்குறாரு, எல்லாரும் ஓடி வாங்கடா, வாங்கடா.